Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று சர்வ ஏகாதசி விரதமானது வருகின்றது. பாவத்தை போக்கி நன்மை செய்யக்கூடிய ஒரு விரதமாகவே இந்த சர்வ ஏகாதசி விரதமானது பார்க்கப்படுகின்றது. இந்த விரதத்துடைய சிறப்புகள் பற்றியும் இந்த விரதத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், சஷ்டி விரதம் என பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. மார்கழியில் ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி என்று போற்றப்படுவது போல ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஏகாதசியும் ரொம்பவே விசேஷமானது. ஏகாதசியில விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் ஏராளம். ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் அவருடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வது சிறப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது வழக்கம். இந்த ஏகாதசி நாள்ல விரதம் இருந்து யாருக்காவது ஒருவருக்காவது உணவு வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும். வீட்டில் புளியோதரை அல்லது தயிர் சாதம் நைவேத்தியமாக செய்து பெருமாளை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து நைவேத்தியத்தை அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுக்கு வழங்குவது வளம் சேர்க்கும் என்கிறார்கள் ஆச்சாரியார்கள். இந்த ஏகாதசி விரதம் இருப்பதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாள்ல அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. எனவேதான் ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் இறைவன் அருள் புரிவார் என்பது ஐதீகம். இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பதால் கோபம், குரோதம் விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். ஏகாதசி நாள்ல உபவாசம் இருப்பது இந்த ஜென்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம் செலுத்தும் நன்றி காணிக்கை என்றே தர்மசாஸ்திரம் கூறுகின்றது.
விரதங்கள்லேயே சிறந்த விரதம் ஏகாதசி விரதம். இன்று விரதமிருந்து பெருமாளை வணங்கினால் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும்தான் பெருமாளை வழிபட வேண்டும் என்பது கிடையாது. நிறைய பேர் மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு பெருமாளை வழிபடுவார்கள். அந்த வகையில இந்த ஏப்ரல் மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி திதியானது 5/4/2024 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாள்ல பெருமாளை எவ்வாறு வழிபட வேண்டும்? இந்த ஏகாதசி திதியானது 4/4/2024 வியாழக்கிழமை மதியமே பிறந்து விடுகின்றது. மறுநாள் அதாவது வெள்ளிக்கிழமை 5/4/2024 காலை 10 மணி வரை இந்த ஏகாதசி திதியானது இருக்கின்றது. விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 5ஆம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து சுத்தமாக குளித்து விட வேண்டும். வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் thulasi இலைகளால் பூக்களால் அலங்காரம் செய்து விட வேண்டும். மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான பசும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் நாளைய தினம் விரதம் இருந்து இந்த ஏகாதசி வழிபாட்டை செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் அந்த விளக்கை ஏற்றி முடித்துவிட்டு பிறகு வழக்கம் போல நீங்கள் உங்களுடைய உணவு முறைகளை பின்பற்றிக் கொள்ளலாம், தவறு கிடையாது. முடிந்தவர்கள் எளிமையான உணவை உண்டு இந்த விரதத்தையும் மேற்கொள்ளலாம். விளக்கேற்றி பூஜை அறையில் சிறிது நேரம் அமர்ந்து ஓம் நமோ நாராயணா நமக என்ற நாமத்தை மனமுருகி 27 முறை சொல்ல வேண்டும். பிறகு பெருமாளுக்கு thulasi தீர்த்தம் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியோடு சேர்ந்து இருப்பதனால இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டில் செய்வதன் மூலம் உங்களுக்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாளை வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல கண்டிப்பாக பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெருமாளையும் வழிபாடு செய்யுங்கள். மறக்காமல் தாயாரையும் வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை பூ, மல்லிகை பூ அல்லது வாசம் நிறைந்த ஏதாவது ஒரு பூக்களை வாங்கி கொண்டு போய் தாயாருக்கு கொடுத்து அந்த சன்னிதானத்துல கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நெற்றியில் வைத்துக் கொள்வது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரிக்கும். வீட்டில் மங்களத்தை உண்டு செய்யும். உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷம் பெறும். நாளைக்கு முடிந்தால் மகாலட்சுமி அம்சமான பசுமாட்டிற்கு உங்கள் கையால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் கொடுக்க கர்மா குறையும். இந்த ஏகாதசி விரதமானது சகல பாவங்களையும் போக்கும் வல்லமை கொண்டது. அஸ்வமேத யாகம் செய்த புண்ணிய பலன் தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். வழிபடவும் அன்னதானம் செய்யவும் சிறந்தது இந்த சர்வ ஏகாதசி. இந்த நாள்ல விரதம் இருந்தால் ஜென்ம பாவங்களை போக்கும் என்கிறது சாஸ்திரம். மகாவிஷ்ணுவை வழிபட ஒரு உகந்த நாளாக நமது முன்னோர்கள் வைத்துள்ள ஏகாதசி என்பது மிகவும் ஒரு முக்கியமான விரத நாளாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் அனைவருக்கும் பாவச்சுமை குறைந்து பிறவா நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் ஆற்றல் பெற்ற விரதமாகவே இந்த விரதமானது பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஏகாதசி விரதமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஆன்மீகத்திற்குரிய நாள். முழுமையாக தங்களை ஆன்மீகத்துல ஈடுபடுத்தி கொண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவோம். முடிந்தால் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெருமாளை தரிசனம் செய்வதற்கு முன்னதாக thulasi இலைகளை வாங்கி மாலையாக தொடுத்து அல்லது thulasi மாலையை வாங்கி கொண்டு போய் பெருமாளுக்கு சாற்றி வழிபடுங்கள். தாயாருக்கு சொன்னது போல வாசனை மிகுந்த மலர்களை வாங்கி சென்று தாயாருக்கு கொடுத்து அங்க கொடுக்கக்கூடிய குங்குமத்தை பெண்கள் இட்டுக்கொள்வது சிறப்பு. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு பெருமாளுடைய பேரருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.